அரசியல் சட்டத்தின் நூத்தி அறுபத்தி ஓராவது பிரிவின்படி மாநில ஆளுநர் தனக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி ராஜிவ் கொலை வழக்கு குற்றவாளிகளை விடுதலை செய்ய வேண்டும் என பாமக நிறுவனர் Ramadoss வலியுறுத்தியிருந்தார். இதுகுறித்து சட்ட வல்லுநர்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
முன்னாள் பாரத பிரதமர் ராஜிவ்காந்தி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை விடுவிப்பது தொடர்பாக கவர்னருக்கு அதிகாரம் உண்டு என்று இன்று கூறியிருக்கிற Ramadoss அவர்கள் கூறியிருப்பதற்கு உச்ச நீதிமன்றத்தில் பல்வேறு காலகட்டத்தில் அதற்கான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது, மாநில அரசாங்கத்துக்கா மத்திய அரசாங்கத்துக்கா என்ற விளக்கத்தை உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லிவிட்டது. இருந்த பொழுதும் தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் இலங்கை தமிழர்களை வைத்து பணயம் வைத்து அரசியல் செய்வதும், இந்த இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட கைதிகளை வைத்து குற்றவாளிகளை வைத்து அரசியல் செய்வதும் தொடர்கதையாகிவிட்டது.
Nalini யை பொறுத்தவரையிலும் ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி ஒன்ல நிரப அவங்க அவங்கள வந்து விடுதலை செஞ்சிடலான்னு சொல்லிட்டா எல்லா குற்றவாளிகளுக்கும், இந்தியாவில் உள்ள அனைத்து குற்றவாளிகளும் இது போல நடைமுறையை பின்பற்ற சொல்லி கேட்பாங்க. இது வந்து சட்டப்பூர்வமாக நீதித்துறைக்கு எதிரானது மற்றும் பொதுமக்களுக்கும் பொது சமுதாயத்தில் உள்ள ஒரு குந்த அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கின்ற ஒரு எதிரான ஒரு செயலாகும் என்று என்னுடைய கருத்து மட்டுமல்ல, மக்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது.
இப்பொழுது வழங்கப்பட்ட தீர்ப்பிலும் இதற்கு முன்பு வழங்கப்பட்ட தீர்ப்பிலும் நூற்றி அறுபத்தி ஒன்று அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் ஒரு மாநில அரசு தண்டனை குறைப்போ அல்லது தண்டனை நிறுத்தி வைப்பதோ தண்டனை ரத்து செய்வதோ ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் அதை நீதிமன்றத்தாலோ அல்லது மத்திய அரசினாலோ தடுத்து நிறுத்த முடியாது என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள்.